Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்த அடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சாரதா இருந்துட்டு காவேரி மேலே ரொம்பவே ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம காவேரி இருந்துட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுற வரைக்கும் நம்ம சாரதா விட மாட்டாங்க போல. இதுக்கு மேலே பொறுக்கவே முடியாது, இனிமேல் நம்ம ப்ரெக்னன்சியை பற்றி நம்ம சாரதா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம் மைண்டில் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாரதா இருந்துட்டு இங்கே பாருடி, நீ கையெழுத்து போடலைன்னா அவ்வளோதான், இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கிட்ட நம்ம சாரதா ப்ரெஷர் போட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருமா, நம்ம காவேரிக்கு கொஞ்சம் டைம் கொடுமா, இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தா அவ என்னதான் பண்ணுவா, நாலு பக்கம் பிரச்சனையே அவ எப்படிதான் ஃபேஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு காவேரிக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நம்ம காவேரி இருந்துட்டு ப்ரெஷர் தாங்க முடியாம இங்க பாருங்க நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. சாரதா மட்டும் இல்ல, நம்ம கங்கா, குமரன் எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதாக்கு பேச்சே வரமாட்டேங்குது. நம்ம கங்கா இருந்துட்டு என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாக்கா, நான் பிரெக்னண்டா இருக்கேன், உனக்கு முன்னாடியே நான் பிரெக்னன்ட் ஆயிட்டேன், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நானும் விஜயும் உங்ககிட்ட சந்தோஷமா இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த விஷயத்த சொல்ல முடியாத மாதிரி எல்லா சூழ்நிலையும் அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த சூழ்நிலை உங்ககிட்ட சொல்ற மாதிரி ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்லுவோம். கங்கா இருந்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா ஒரு பக்கம் கஷ்டப்படுறதான்னு தெரியாம பயங்கரமா ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு, காவேரி எங்க கிட்ட கூட சொல்லணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு காவேரி கிட்ட கேட்கவும் காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுனால நினைக்கல, ஒரு வீட்டுல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் சொன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த சூழ்நிலையில உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம காவேரி கிட்ட என்ன பதில் சொல்றது, இனிமே அவளை என்ன பண்ண சொல்றதுன்னு தெரியாம பயங்கரமான ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கல்யாணியும் ராதாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே நம்ம காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, இன்னைக்கு கையெழுத்து போடலைன்னா உனக்கு வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை மிரட்டுறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கரமா ஸ்டென் ஆகி நிற்கிறாங்க. நம்ம கல்யாணி கிட்ட என்ன பேசுறது என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க பாட்டி, விஜய் கிட்ட பேசாம கண்டிப்பா நான் உங்க அந்த பேப்பர்ல நான் கையெழுத்து போடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட கல்யாணி இருந்துட்டு இங்க பாரு காவேரி, விஜய் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டான், அதனாலதான் உங்ககிட்ட நீ ஃபோன் பண்ணி அவன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணி இருந்துட்டு நிறைய சொல்றாங்க விஜய் பண்ணாததெல்லாம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க பாட்டி, நான் என்னோட பொறுமைக்கும் கொஞ்சம் எல்லை இருக்கு, எனக்கு டைம் கொடுங்க, நான் விஜய் கிட்ட பேசிட்டு கண்டிப்பா அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம சாரதா இருந்துட்டு இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல அவ கையெழுத்து போடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க பாருங்கம்மா, விஜய் கூட தான் நம்ம காவேரி இருந்துட்டு வாழுவா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கல்யாணி இருந்துட்டு நேத்து ஒரு மாதிரி பேசுற, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கிட்ட சொல்லவும், சாரதா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இனிமே என்ன ஆனாலும் விஜய் கூட தான் காவேரி வாழுவா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட கல்யாணி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்ற சாரதா, நீ பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்போ காவேரியை விஜய் கூட வாழ வைக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி பயங்கரமா கோபப்படுறாங்க. இங்க பாருங்க பாட்டிமா, நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கல்யாணிக்கு பேச்சே வரமாட்டேங்கிறது. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்கவும், ஆமா பாட்டி, நான் 4 மாசமா பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டது நம்ம கல்யாணி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, ராதா என்னடி சொல்றா இவ, இவ சொல்றதெல்லாம் உண்மையாடி, கேட்டு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதா கிட்ட சொல்லவும், ராதாவும் என்ன காவேரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேக்குறாங்க. ஆமா பாட்டி, வீட்டுக்கு வந்ததும் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா இந்த விஷயத்த சொல்லலான்னு இருந்தோம். ஆனா நீங்க நான் வீட்டுக்கு வந்தா நீங்க செத்துருவேன்னு சொன்னீங்க, அதனாலதான் நான் இங்கே நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது அடுத்து என்ன சுவாரஸ்யம், நம்ம கல்யாணி அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.